அடுத்த பேட்ச் துணியை துவைச்சாச்சு. இன்னும் முத நாள் துவைச்சு காய போட்ட துணி கொஞ்சம் கூட காஞ்ச பாடில்ல. இப்பதான் ஒரு வாரத்துக்கு கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ வெயில் எட்டி பாக்குது. அப்புறம் எங்க வீட்டு சின்னவர் எவ்வளவு பிஸியா விளையாடிட்டு இருந்தாலும் சரி, டிவி பார்த்துட்டு இருந்தாலும் சரி, நான் துவைச்ச துணியை எடுத்துட்டு வரேன்னா பின்னாடியே வந்துருவான். அவன் எடுத்து கொடுப்பான், நான் காய போடணும். அதுதான் எங்க வீட்டு ரூல்ஸே. அந்த துணி சைஸ் கூட இருக்க மாட்டான் போல. அந்த கம்பி மட்டும் எட்டிருச்சுன்னா அவனே உதறி அழகா காய போட்டுருவான். எனக்கு வேலை மிச்சம் மிச்சம். ச்சே, எவ்வளவு பொறுப்பான பையனா இருக்கா அப்படின்னு மட்டும் நினைச்சிடக்கூடாது. இதுக்கு சமமா பத்து வேலை நமக்கு இழுத்து வச்சிருவான். அதுதான் எங்க வீட்டுல டெய்லி நடந்துட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு கமெண்ட் பார்த்தேன். இப்போ வரையும் அந்த கமெண்ட் என் மைண்டை விட்டு சுத்தமா போக மாட்டேங்குது. ஏம்மா என்னம்மா பேசுற நீ, நீ பேசுறத பார்த்தா ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்பு இந்த மாதிரி இருக்குமா அப்படின்றாங்க. நானும் நேத்து இருந்து ஒரு வேளை இருக்குமோ, சேச்சா அப்படிலாம் இருக்காதுன்னு டே ஃபுல்லா ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி பேசி பேசி பாத்துட்டு இருந்தேன். எப்படித்தானோ தெரியல. எனக்கு லோகிக்கு மட்டும்தான் லஞ்ச் செய்யற வேலை இருந்தது. எனக்கு முத நாள் இருந்த பழைய சாதத்தையே சாப்பிட்டுக்கிட்டேன். அவனுக்கு மட்டும் பருப்பு சாதம் ரெடி பண்ணியிருந்தேன். என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி சோம்பேறித்தனமா இருக்கும்போது டக்குன்னு பருப்பு சாதம் அவனுக்கு மட்டும் ரெடி பண்ணிட்டு நான் இருக்கிறத சாப்பிட்டுக்குவேன். அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு மினி விலாகில பார்க்கலாம். பாய்.